வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் விஜய் விஜய் வந்து லைவ்ல பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் kpy bala பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணணும். ஏன்னா விஜயோட kpy bala வந்து நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. பட் அந்த உதவிகள் வந்து இன்னைக்கு விமர்சனங்களாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறச்ச அது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஸோ அது எதனால அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. ஸோ kpy bala நிறைய உதவி பண்றாரு. எல்லாருக்கும் டூ வீலர் வாங்கி தராரு. ஒரு ஃபேமிலி வந்து கஷ்டப்பட்டா அவங்களுக்கு போய் கடை வச்சு தராரு. ஒருத்தருக்கு வந்து இந்த பாடி பில்டிங் இது வச்சு கொடுத்தாரு. நிறைய விஷயங்களை பண்றாருப்பா, என்ன அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. நிறைய பேர் kpy bala அப்படின்னா தெரியும். சரி, பொது தொண்டு செய்கிற ஒரு பாலாவை யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. பட் விஜய் டிவியை ஃபாலோ பண்ற எல்லாருக்கும் தெரியும். பட் அவர் வந்து இப்ப யூடியூப்ல நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தன்னுடைய சோசியல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி பண்றாரு. ஸோ இந்த சோசியல் ஆக்டிவிட்டி எதனால பண்றாரு? அவர் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்தாரு. அந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு லக்ஸரி காரோட நம்பரா இருக்கு. ஸோ இவர் ஏதோ ஃபோர்ஜரி பண்றாரா அப்படிங்கிற அளவுக்குலாம் நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய விளக்கி இருக்கோம். ஸோ அதை பத்தி விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு எல்லாம் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Welcome welcome Satish, welcome Rukesh, வாங்க. இதுல பாலாவுடைய விஷயங்கள் வந்து நிறைய ஒரு காம்ப்ளிகேட்டா இருக்கு. அமுதவாணன் வந்து ஒரு இடம் கொடுக்குறாரு, நான் அதில் ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன் அப்படின்றாரு. ஹாஸ்பிட்டல் கட்டுற அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்கா அப்படிங்கிற அடுத்த கேள்வி. இப்போ கூட ஒரு படம் நடிச்சாரு, அதுல ஏதோ முப்பது லட்சம் கொடுத்தாங்களா ஐம்பது லட்சம் கொடுத்தாங்களான்னு தெரியாது. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் இவர் கா காந்தி கண்ணாடி ஒரு படம் நடிச்சாருங்க. ஒரு ஐம்பது லட்சம் பேர் பார்த்துருந்தா கூட அது வந்து ஐம்பதுல ஐம்பது லட்சம் இன்ட்டு ஐம்ப நூறுன்னு போடுங்களேன், கிட்டத்தட்ட அது ஐநூறு கோடி, சாரி ஐம்பது கோடி வரும். ரெண்டு ஐம்பது லட்சத்துக்கு பக்கத்துல ரெண்டு ஜீரோ சேர்த்தா எவ்வளோ? அஞ்சு கோடி, ஐம்பது கோடி, ஐம்பது கோடி வரும். பட் ஐம்பது கோடி மக்கள் கொடுத்தாங்களான்னா கிடையாது. ஸோ இவ்வளவு உதவிகள் செய்யறாரு அவர், ஏன் நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்கள் அவர் உதாசீனப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. நாலு கோடி நாலரை கோடி தான் அவரோட படம் வருமானம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். மிக குறைவு சொற்பமான ஒரு அமௌண்ட் தான். பட் அவர் இன்னும் நிறைய பண்ணியிருக்கணுமே, தமிழ்நாட்டு மக்கள் ஏன் பண்ணலை அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே போல சோசியல் மீடியால இன்னைக்கு ஒரு லக்ஸரி நம்பர், அவர் அந்த ஆம்புலன்ஸ் யாருக்கும் கொடுத்தாரு, அந்த அதுல இருந்து ஒரு கார் நம்பர் எடுத்து அதை வெரிஃபை பண்றாங்க. அது ஒரு லக்ஸரி காரோட நம்பரு, அது ரெண்டரை மூணு கோடி கா வேல்யூ இருக்கிற காரோட நம்பரு, இதை தப்பா போட்டாங்க, இது வந்து ஃபோர்ஜரி பண்றாரு, இவர் வந்து ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லி kpy பாலாவை பற்றி ஒரு தவறான விஷயங்களை பண்றாங்க. பட் அது அதாவதுங்க, ஒருத்தர் ஒரு விஷயத்த பண்றாரு, அது வீடியோ எடுத்து போடுறாரு, யூடியூப்ல போடுறாரு, அது ஓரளவு நல்ல வியூஸும் போகுது. பட் அதுல பணம் சம்பாதிச்சுதான் இவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றாருன்னா அவங்க அந்த அளவுக்கு அதுல யூடியூப்ல பணம் வந்துடாது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் தெரியும் அது.
நாங்கள் மாங்கு மாங்கு மூணு நாலு லைவ் போட்டால் கூட மொத்தத்துக்கு மாதத்துக்கு ஒரு இருபதாயிரம் வர்றதே பெரிய கஷ்டமாக இருக்கும். அது ஓரளவுக்கு ரெக்கார்டட் வீடியோ ஒரு நாலஞ்சு வீடியோ டெய்லி போடுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சாயிரம் வரும். மேக்ஸிமம் மிஞ்சி போனால் ஒரு முப்பது நாற்பதாயிரம் வரதே பெரிய விஷயங்க. நீங்கள் மாங்கு மாங்குன்னு போட்டால் கூட நீங்கள் ஒரு பத்து லட்சம் பேர் வீடியோ பார்க்குறாங்கன்னா கூட பத்து லட்சம்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு லட்சம் கிடைக்கும் போல இருக்குங்க. பத்தாயிரம் வராது முழுசா, நான் சொல்கிறேன். அதுதான் உண்மை, ஃபேக்ட் அதுதான். பட் இதில் இருக்கிற ஃபேக்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே kpy bala Vijay டிவியில் நடிக்கிறாரு, இப்போ சன் டிவியில் இந்த குக் வித் கோமாளி மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்குது இல்லையா, டூ டூப்பு குப்பு டாப்பு குப்பு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அது ஒன்று அதில் பண்ணுறாங்க. ஸோ ஏதோ ஒரு இது வருமானம் அவருக்கு வந்து கொண்டு தான் இருக்குது. சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க, சிங்கப்பூருக்கு கூப்பிட்றாங்க, மலேசியாவுக்கு போகிறாரு, மலேசியாவில் நிறைய பணம் கொடுத்து அனுப்பிச்சார் ஒருத்தர் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து நிறைய பேர் பண உதவி செய்கிற யாருக்காவது உதவி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு முறையா அப்படிங்கிறது தான். நம்ம நிறைய யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, சரிங்க ஒரு கார் கொடுத்தாரு, அதுக்கு வந்து ஒரு விளக்கமும் கொடுத்தாரு, நான் கூட இதில் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் கொடுத்த விளக்கத்தை நான் படிக்கிறேன், அது சரியா தவறா. நான் வந்து எப்பவுமே பாலாவை வந்து குறை சொல்லணுங்கிற இதுல பண்ணவே மாட்டேன். இப்போ மற்றவங்களாம் சொல்றாங்கிறதுக்காக அதை அப்படியே காப்பி அடிக்கிற பழக்கமும் நமக்கு கிடையாது. நான் இப்போ டிசி விழாக்கும் போது தெரியும் எது நியாயமோ அதை பேசி கொண்டிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாலா வந்து ஒரு சர்வதேச கைகூலியா அப்படின்ற அளவுக்குலாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஏங்க சர்வதேசமா இருந்தா ஒரு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களுக்குமே பணம் கொடுக்கலாமாங்க, அவ்வளவு பணம் இருந்தா அப்படின்ட்டு. ஆஹ் அவர் வந்து சர்வதேச கைகூலியா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு யூடியூபர்ஸ் வந்து அவரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒரு நல்ல துண்டுள்ளம் செய்கிறவரை வந்து நம்ம இப்படி எல்லாம் கேவலப்படுத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? அது வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிறதுதான். ஆம்புலன்ஸின் நம்பர் பிளேட்டில் ஒரு எழுத்து தவறாக இருந்ததை அறிந்தவுடன் உடனடியாக மாற்றி வேறு ஆம்புலன்ஸை வழங்கிவிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆம்புலன்ஸ் நம்பர் பிளேட்ல ஒரு எழுத்தோ நம்பரோ தப்பா இருக்கு அப்படிங்கிறதுனால அதை மாத்தி நான் வேற ஒண்ணு கொடுத்துட்டேன் அப்படின்றாரு. அது ஏதோ டைப்பிங் மிஸ்டேக் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே போல ஆம்புலன்ஸ் மூலம் பல குழந்தைகளின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டது, ஆனால் நல்ல விஷயங்கள் குறித்து யாரும் பேசுவதில்லை அப்படிங்கிறாரு. உண்மையிலேயே அந்த ஆம்புலன்ஸ் மூலமாக நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்ததாக சொல்றாரு. அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு ஏன் வந்து நம்ம பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க. ஆஹ் என்ன சொந்த உழைப்பில் கார் வாங்கினேன், பல பேர் சொல்வது போல் அது போலியான எண் கொண்டது அல்ல அப்படின்றாரு. தன்னுடைய சொந்த உழைப்பில் வாங்கின காரு, அந்த கார் நம்பரை தப்பா போட்டு நீங்க இன்னைக்கெல்லாம் எடிட்டிங் கூட பண்ண முடியும். ஒரு நம்பரை போட்டு வேற நம்பரை போட்டு கூட இதுல ஏஐல போட்டு பண்றாங்க, அது கூட அப்படி கூட இருக்கலாம். பட் அதை வெரிஃபை பண்ணிட்டு பண்றது பெட்டர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ kpy பாலாவை கீழ்த்தரப்படுத்த வேண்டும் அல்லது அவர் வந்து அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் ஆஹ் அப்படின்னா ஒரு ஒருத்தர் நல்ல பேர் வந்து சும்மா விட மாட்டாங்க. நான் கூட ஒரு டிசி விழாக்கை பத்தி ஒரு தடவை சொல்லியிருந்தேன். என்ன சொன்னோம் அப்படின்னா, டிசி விழாக்கு வந்து ஃபர்ஸ்ட் இயர் அந்த ஆறாவது வருஷம் வந்து நமக்கு ஒரு நல்ல இன்கம் வந்துச்சு. அதுலேருந்து நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து ஒரு உதவி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அதை வெரிஃபை பண்ணிட்டு அவங்க பில்லெல்லாம் அமிச்சாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் அமௌண்ட் அமிச்சோம். முதல்ல ஒரு இருபதாயிரம் அமிச்சோம், அதுக்கப்புறம் இன்னொரு பத்தாயிரம் அமிச்சோம். அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு வேற எதுக்கோ நான் ப பணம் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து ட்விட்டர்ல போட்டு நம்மளை அசிங்கப்படுத்தினாங்க. நான் அதுக்கு பதிலே சொல்ல, அந்த பொண்ணுகிட்ட நான் இன்னைக்கு வரைக்கும் கூட பேசல. அதுக்கப்புறம் அவங்க ட்ரை பண்ணாங்க என்கிட்ட, நான் பேசவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இப்படி அவமானப்படுத்துறவங்க நாளைக்கு என்ன வேணா பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால வந்து அவங்கள்ட்ட பேசுறதே நான் விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ண சின்ன சின்ன விஷயங்களே பண்றோம். நம்ம அந்த அந்த வருஷம் ஜனவரி ஒன்னாம் தேதி வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பேர் ஒரு அனாதை ஆசிரமம் பாத்தீங்கன்னா அவங்களாம் அனாதைன்னு சொல்றது இல்லை, அவ்வளவு மோசமா இருக்காங்க. ஒரு சிக்கன் பிரியாணி கொடுக்குறோம், பிளஸ் வந்து இது எல்லாருக்கும் அந்த பெட்ஷீட் கொடுத்தோம். அதை நீங்க அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அங்க நீங்களாம் அடிக்கடி வரணும் சார், எங்களை பாக்குறதுக்காவது வாங்க, நீங்க சாப்பாடுலாம் கூட போட வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சில பெண்கள் வந்து நாங்கள் பெண்கள் இதில் புடவை கொடுத்தோம், ஒரு முப்பத்தி நாற்பது புடவை கொடுத்தோம். அவங்க ரொம்ப, அதாவது அவங்க வீடு யாருன்னே தெரியாது, அனாதையா இருக்காங்க. ஒரு சிலர்லாம் வந்து எழுந்து வெளில போயிடுவாங்களா கேட் திறந்து இருந்தா, அவங்களுக்கு திருப்பி கண்டுபிடிச்சு கூட்டுறதுக்கு போதும் போதும் ஆயிடுங்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துலலாம் நாங்கள் போய் ஹெல்ப் பண்ணிருக்கோம். அப்படி பண்ணும்போது நமக்கு ஒரு மன நிறைவு இருக்கு. ஆனா அதை தாண்டி அதை விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா, அது வந்து நமக்கே ஒரு கஷ்டமா இருக்குது அப்படின்னா kpy bala நம்மள மாதிரி பத்து மடங்கு பண்றாரு, அவருக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கறத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அவரை அவளை அவமானப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து சரியான முறை கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். நான் kpy bala support பண்றது இல்லை, ஆதாரத்தோட நீங்க நிரூபிங்க. அவரு அவருக்கு எங்கேருந்து பணம் வருது நீங்க கேளுங்க, அதெல்லாம் வேற விஷயம். பட் அவர் அதை கொடுத்துட்டாரா என்ன பண்ணுவீங்க, எங்க போய் மூஞ்ச வச்சுப்பீங்க இல்லையா? அதனால எதையுமே வெரிஃபை பண்ணாம திட்டுறதோ இல்லை பண்றதோ, அவர் வந்து சர்வதேச கைகூலி ஆரம்பிச்சாங்க. இது என்னங்க அநியாயமா இருக்கு. என்னை சர்வதேச கைகூலி என்று விமர்சிக்கின்றனர், ஆனால் நான் தினக்கூலி அப்படின்னு இருக்காரு. எனது சொந்த சம்பாத்தியம் மூலம் கிடைத்த வருமானத்தில் மட்டுமே சமூக உதவிகளை நான் செய்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவர் நூறு ரூபா வருதா பத்து ரூபா தனக்கு வச்சு தொண்ணூறு ரூபா செலவு பண்றாருங்க. அதனாலதான் அவர் இன்னை வரைக்கும் அவருக்கு சொந்த வீடு கிடையாது, அமுதவாணன் வீட்டுல தான் தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அமுதவாணனுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அமுதவாணன்ட்ட நான் பேசியிருக்கேன், என்கிட்ட அரை மணி நேரம் பேச அந்த பிக் பாஸ் முன்னோட்டத்துக்கு வந்தாங்க இல்லையா அப்போ. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதுங்க. அதனால ஒருத்தர் தொண்டு செய்யறாரு அப்படின்னா அதை உடனே கேவலப்படுத்துறது, அதை எப்படியோ அவனை அசிங்கப்படுத்திடணும் அப்படின்னு பண்றதெல்லாம் வந்து அநாகரிகமான செயல் அப்படின்னு நான் சொல்றேங்க. அடுக்குமாடி வீடு அல்லது ஆடம்பர கார் வாங்கும் திட்டத்தை நிறுத்திவிட்டு அதே இடத்தில் சிறிய கிளினிக் கட்ட முடிவெடுத்துள்ளேன் அப்படிங்கிற ஒரு மருத்துவமனை கட்டணும்னா ஒரு பட்ஜெட் இல்லாதனால கிளினிக்கா கட்டுறாரு. அதுல இலவசமாக பணம் வாங்க. நான் கூட ரோட்டில் வந்து இது இருக்கு இல்லையா, அங்க என்ன ஒரு இதுக்கு பக்கத்துல மறைமலை நகர், அங்க இலவச மருத்துவமனை இருக்குங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு பேர் பயன்படுறாங்க இலவச மருத்துவமனை. அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதை வந்து நம்ம அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவங்க செய்யறதையும் தடுக்கிற மாதிரி இருக்கு சிலர் பண்றதெல்லாம். ஸோ ஒரு யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணி ஒருத்தர் அசிங்கப்படுத்துறாங்க. பட் அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான். நான் ஒரு வீடு கட்டிக்கலாம், எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும், ஆனால் நான் அதை வந்து ஒரு கிளினிக்காக தான் கட்டுறேன், இன்னமும் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். நாளைக்கு ஒரு திருமணம் ஆச்சுன்னா அந்த பெண் இவருக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரியாது. பட் அந்த மாதிரி ஒரு பொண்ணு அவங்களுக்கு கிடைப்பாங்களா அப்படின்றதும் தெரியாது. அதே போல மக்கள் எனக்கு துணையாக இருக்கும் வரை தொடர்ந்து சேவை செய்வேன் அப்படிங்கிறாரு. ஸோ அவர் நீங்க எவ்வளவு திட்டினாலும் பண்ணாலும் நான் இந்த வேலையை பண்ணிட்டு தாங்க இருப்பேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்முடைய பாராட்டுக்கள். ஏன்னா ஒருத்தர் அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும் எது ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுல அவர் ஆம்புலன்ஸ் வழங்கிய தொடர்பாக தனிப்பட்ட வாகனங்கள் சில விமர்சனங்கள் வந்த நிலையில அவர் வந்து இந்த விளக்கத்தை கொடுத்திருக்காரு. பட் பாலாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, அவர் அந்த மாதிரி பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. Welcome கையில் வாங்குவாங்க. ஒரு ஒரு தராதரமற்ற ஒரு யூடியூபர் எழுந்து ஒரு ஆர்டிஓ கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிஓ வந்து இல்லைங்க இது வந்து ஒரு லக்ஸரி காரோட நம்பரு அப்படின்னு சொல்ல அதை வந்து பெரிய பூதாகரமாக்கியிருக்காரு. நான் என்ன சொல்றேன், பா பாலாவே கூப்பிட்டு வச்சு ஒரு இன்டர்வியூ பண்ணிடுங்களேன், ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு அவர் விளக்கம் கொடுத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கு ஆதாரம் அவர் கொடுத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே. எதுக்காக அவரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு பிஹேவியர் பண்றீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஸோ kpy bala தன்னுடைய தொண்டை வந்து சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது தான். ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் ரோட்டரி மூலமாக நிறைய விஷயங்கள் பண்றோம். நிறைய பேர் சண்டே சண்டே நாங்கள் சென்னையில் இருக்கிற எல்லா இடங்களும் கூட்டு போகிறோம். அதே போல் ஹெல்த்து கேம்ப் பண்ணுறோம், நிறைய விஷயங்களை பண்ணுறோம். ஒருத்தர் ஹார்ட் இஷ்யூ அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் என்னோட பீரியட் நான் வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பேருக்கு கண் புரை அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கோம். கண்ணாடி போட்டு கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. கண்ணாடி தேவையில்லைங்கிறவங்களுக்கு அந்த புரையை நீக்கி விஷயங்களை பண்ணியிருக்கோம். நிறைய விஷயங்களை பண்றோம். அந்த மாதிரி தொண்டுகள் செய்வதை கேவலப்படுத்துறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கதான் செய்வாங்க. நீ இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணியா, அப்ப நீ இது இதுல எவ்வளவு வந்திருக்கு, நீ இதுல இவ்வளவு செலவு பண்ணுவ அப்படின்னா கேள்வி கேட்பாங்க. அதில் நாங்க தான் உட்காந்து பணத்தை போட்டு உட்காந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி நம்ம நம்மை கேவலப்படுத்துவதன் மூலமாக அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், படட்டும், நம்ம நம்ம வேலையை பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான். இப்போ நாங்கள் அப்படிதான், இப்போ டிசி விழாவும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் நாங்கள் சில விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது சிலது வீடியோவா போடும்போது என்ன பண்றாங்கன்னா அது அதவும் ஒரு மாதிரி கமெண்ட் பண்றாங்க. நான் வீடியோ கூட போடுறது இல்லை, நம்ம பாட்டு பண்ணிட்டு போவோம் ஒரு பக்கம் அப்படின்ட்டு பண்ணிட்டு போறேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து நல்லது செய்யறவங்களே வந்து கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதை பற்றிலாம் கவலைப்படாமல் kpy bala போன்றவர்கள் தன் தன்னுடைய பணியை தொடர வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏழை மக்களுக்கு வந்து சில விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னா அது கிடைச்சது அப்படின்னா அவங்க அதை அதன் மூலமாக நிறைய முன்னேற்றங்களை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். தமிழ்நாடு வந்து பொருளாதார அடிப்படையில் அது அந்த மாதிரி தான் அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்தா நிறைய உதவி இருக்கும், நிறைய பேர் மேலே வந்திருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து செய்வோம் என்று பாலாவுக்கு நம்முடைய பாராட்டை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to.